முபஸ்மிலன் முஹம்திலன் முசல்லியன் முசல்லிமா. ஜூம் தொழில்நுட்பத்தினூடாக இணைந்திருக்கும் அன்பான நேயர்களே, அருமை சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புனிதமான இந்த ஷஅபானுடைய மாதத்தில் நாம் நினைவுபடுத்தக்கூடிய நாயகம்தான் எங்களுடைய நாயகம் அஷ்ஷேக் அப்துஸ் சமீ வலியுல்லா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள். எனவே அன்னவர்களினுடைய நினைவாக நடைபெறும் இந்த பயான் நிகழ்ச்சியில் இன்று எங்களுடைய நாயகம் அஷ்ஷேக் அப்துஸ் சமீ வலியுல்லா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்களுடைய சில உபதேசங்களை கூறலாம் என நினைக்கின்றேன். அஷ்ஷேக் அப்துஸ் சமீ வலியுல்லா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் முரீதீன்களை நேர்வழிப்படுத்துவதற்காக வேண்டி அத்ததக்குர் லில் இஹ்வான் என்று ஒரு நூலை எழுதியுள்ளார்கள். எனவே அந்த நூலிலிருந்து அவர்கள் எங்களுக்கு செய்த சில உபதேசங்களை உங்களுக்கு சொல்லி காட்டுகிறேன். அஷ்ஷேக் அப்துஸ் சமீ வலியுல்லா ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் இந்த நூலினுடைய ஆரம்பத்தில் எங்களுடைய நாயகம் அஷ்ஷேக் அஹ்மது பின் முபாரக் மௌலானா ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்களை பற்றியும் அஷ்ஷேக் முஸ்தபா இப்னு பாவா ஆத ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்களை பற்றியும் அன்னவர்கள் இருவர்களுக்கும் இடையில் நடைபெற்ற சந்திப்பு உட்பட அஸ்ஸையீத் அப்துர் ரஹ்மான் அல் அஹ்தல் மௌலானா ரஹமத்துல்லா அலைஹி அவர்களை சந்தித்த விஷயங்களை எல்லாம் மிகவும் சுருக்கமாக கூறி வந்து முரீதீன்களுக்கு அழகான சில உபதேசங்களை சொல்கிறார்கள். அதிலே அவர்கள் ஆரம்பமாக சொல்கிறார்கள், கூறப்பட்ட உஸ்தாதுமார்களால், அதாவது எங்களுடைய மஷாயிகுமார்களால் குறிக்கப்பட்ட வசியத்துக்களில் நின்றும் உபதேசங்களில் நின்றும் எங்களுக்கு தக்கியாவில் வைத்தார்கள். ஆகையால் அதன் பேரில் பேணிக் கொள்கிறதாவது இருலோகத்திலும் பிரயோஜனம் ஆகும் என்பதில் சந்தேகமில்லை. அதாவது எங்களுடைய ஷேகுமார்களால் தக்கியாவில் எங்களுக்கு வைக்கப்பட்ட நல்லுபதேசங்கள் அவைகளை நாங்கள் பேணி நடப்பதில் எங்களுக்கு துனியாவிலும் இம்மையிலும் மறுமையிலும் பிரயோஜனம் இருக்கிறது, அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது என்பதாக சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். ஹைரடங்களும் துயர்ச்சியிலாயிருக்கும். அதாவது எங்களுடைய ஷேகுமார்களை நாங்கள் பின்பற்றி அமல் செய்வதில்தான் எல்லா நன்மைகளும் நலவுகளும் இருக்கிறது என்று சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். ஷர்ரடங்களும் துயர்ச்சியை விடுகிறதா இருக்கும்.
எங்களுடைய ஷேகுமாருடைய அந்த பின்பற்றுதல் இல்லாமல், அவர்களுடைய வழிகாட்டல் இல்லாமல் நாம் செய்யக்கூடிய காரியங்களால் எந்த பிரயோஜனமும் கிடையாது, அது எங்களுக்கு ஷர்ராக இருக்கும் என்பதாக சொல்கிறார்கள். எனவே நாம் செய்யக்கூடிய எல்லா அமல்களிலும் ஒரு துயர்ச்சி இருக்க வேண்டும், எங்களுடைய ஷேகுமார்களுடைய வழிகாட்டல் இருக்க வேண்டும். எனவே அவர்களை பின்பற்றி நாம் அமல் செய்வதுதான் எங்களுக்கு எல்லா விதமான நலவுகளையும் பெற்றுத்தரும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். மேலும் சொல்கிறார்கள், எல்லாவற்றிற்கும் அசுலாகிறது ஈமானா இருக்கும். அதாவது எங்களுடைய எல்லா நல்லமல்களும் ஒப்புக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அடிப்படை ஈமான் இருக்க வேண்டும். அப்போ ஈமான் இல்லாத அமல்கள் ஒரு பொழுதும் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா நாயனிடம் ஒப்புக்கொள்ளப்பட மாட்டாது. எனவே அனைத்துக்கும் ஈமான் அவசியம். மேலும் சொல்கிறார்கள், ஈமான் கொண்டும் யக்கீன் கொண்டும் சபரு கொண்டும் தவக்குல் கொண்டும் மஹப்பத்து கொண்டும் தான் முஃமினானவர்களுடைய கல்பு பலவந்தமாகும். அதாவது ஐந்து விடயங்களை சொல்கிறார்கள். இந்த ஐந்து விடயங்களின் மூலமாகத்தான் மோமின்களுடைய கல்பு உறுதியாகும், பலமாகும் என்று சொல்கிறார்கள். அதில் முதலாவது ஈமானை சொல்கிறார்கள். அப்ப ஈமானுடையவர்களுடைய கல்பு தான் உறுதியாக இருக்கும். இரண்டாவது யக்கீன் என்ற அந்த உறுதி இருக்க வேண்டும், நம்பிக்கை இருக்க வேண்டும். எங்களுடைய ஷேகுமாருடைய விடயத்தில் உறுதி இருக்க வேண்டும், தக்கியாவுடைய அமல்களில் எங்களுக்கு உறுதி இருக்க வேண்டும். இவ்வாறு அந்த ஈமான் நாம் எவைகளையெல்லாம் ஈமான் கொள்கிறோமோ அதில் எங்களுக்கு உறுதி இருக்க வேண்டும். மூன்றாவது சபரு என்று சொல்லக்கூடிய பொறுமை இருக்க வேண்டும். அப்போ இந்த பொறுமையின் மூலமாகவும் தான் கல்பு பலமாகிறது. அப்போ எங்களுடைய எல்லா காரியங்களிலும் எங்களுக்கு எந்த சோதிப்பு வந்தாலும், கஷ்டங்கள் வந்தாலும், நஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், நோய்கள், மனக்கவலைகள் எவை வந்தாலும் அந்த நேரத்தில் பொறுமையை கடைபிடிப்பது மிக அவசியம். நான்காவதாக தவக்குலை சொல்கிறார்கள். தவக்குல் என்று சொன்னால் எங்களுடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹ்விடம் ஒப்படைத்து விடுவது. எங்களுக்கு நலவு நடந்தாலும் அல்லது கெடுதி நடந்தாலும் எது நடந்தாலும் அது அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் பிரகாரமே நடைபெறுகிறது என்று நாம் சாட்டி விடுவது, இதுதான் தவக்குல். இந்த தவக்குலை கொண்டும் அந்த மூமின்களுடைய கல்வு கல்பு உறுதியடைகிறது. ஐந்தாவது மஹப்பத்தை சொல்கிறார்கள். மஹப்பத்து என்றால் எங்களுடைய ஷேகுமார்களை மஹப்பத்து வைப்பது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மஹப்பத்து வைப்பது, அல்லாஹை மஹப்பத்து வைப்பது. அப்ப இந்த மஹப்பத்துக்களினூடாகத்தான் மூமின்களுடைய கல்பும் பலமாகிறது. எனவே தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பல ஹதீஸ்களில் இந்த மஹப்பத்தை பற்றி எவ்வளவோ சொல்ல இருக்கிறார்கள். முஹப்பத் என்பது அது ஈமானை சார்ந்தது. எனவே அந்த முஹப்பத்தின் மூலமாகத்தான் அந்த ஈமானும் நிரப்பமடைகிறது, கல்பும் உறுதி அடைகிறது. எனவேதான் இந்த ஐந்து விடயங்களையும் அஷ்ஷேக் அப்துஸ் சமீ வலியுல்லா ரஹமத்துல்லா அலை அவர்கள் சொல்கிறார்கள். எனவே இந்த ஐந்தையும் நாங்கள் எடுத்துக்கொண்டால்தான் அந்த எங்களுடைய கல்பு உறுதியாகும். மேலும் சொல்கிறார்கள், ஈமானுடையவர்கள் குஃப்ரான சொல், செயல், நாட்டங்களை விட்டும் காப்பாற்றிக் கொள்வது வாஜிபா இருக்கும். அதாவது ஈமானுடையவர்கள் அவர்களுடைய ஈமானை பாதுகாத்து கொள்வது வாஜிபு, அந்த குஃபுர்கள் ஏற்படாமல். ஏனென்றால் குஃபுர் ஏற்பட்டு விட்டால் ஈமான் போய்விடும். ஈமானும் குஃபுரும் ஒரு கல்பில் இருக்காது. ஈமான் இருந்தால் குஃபுர் போய்விடும், குஃபுர் இருந்தால் ஈமான் போய்விடும். எனவே மூமின்கள் ஈமானை பாதுகாத்து கொள்வது வாஜிபு. அப்ப இந்த குஃபரை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள், அதாவது மூன்று விடயங்களினூடாக குஃபுர் ஏற்படும். சொல்லால் குஃபுர் ஏற்படும். அதாவது குஃபுரை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தையை ஒருவன் தன்னுடைய நாவினால் மொழிந்தால் குஃபுர் ஏற்பட்டு விடும். உதாரணமாக ஒருவன் அல்லாஹ் இரண்டு இருக்கிறான் என்று சொன்னால், நவுது பில்லாஹி மின்ஹா, அவ்வாறு வாயினால் மொழிந்தால் அவனுக்கு குஃபுர் ஏற்பட்டு விடும். அதுபோன்று செயலால் குஃபுர் உண்டாகிவிடும். உதாரணமாக ஒருவன் அல்லாஹுக்கு மட்டும் செய்ய வேண்டிய சுஜூத அல்லாஹ் அல்லாத ஒரு படைப்புக்கு அவன் செய்தால் அந்த சுஜூதின் மூலமாக, அந்த செயலின் மூலமாக குஃபுர் ஏற்பட்டு விடும். ஏனென்றால் சஜிதா சுஜூத் என்பது அல்லாஹுக்கு மட்டும் செய்ய வேண்டிய ஒன்று. அதை இன்னொரு படைப்புக்கு செய்தால் அதில் மூலமாக குஃபுர் ஏற்பட்டுவிடும். அப்ப இது செயலால் ஏற்படக்கூடிய குஃபுர். மூன்றாவது நாட்டங்களால் என்றால் நிர்ணயத்தினால் ஏற்படக்கூடிய குஃபுரு. உதாரணமாக ஒருவன் வாயினால் குஃபுரான குஃபுர குஃபுரை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றை சொல்லவும் இல்லை, செயலால் எதையும் செய்யவும் இல்லை. ஆனால் அவன் கல்விலே நினைத்து கொண்டிருக்கிறான், நிர்ணயம் கொண்டிருக்கிறான், அல்லாஹ் இரண்டு இருக்கிறான், அல்லது அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய சுஜூதை அவனுடைய படைப்புகளுக்கும் செய்ய முடியும், அது ஆகுமானது என்றொருவன் கல்வினால் நினைத்தால், அவன் நிர்ணயம் கொண்டிருந்தால், அப்ப அந்த நிர்ணயத்தின் ஊடாக அவனுக்கு குஃபுர் ஏற்பட்டுவிடும். அவன் வாயினால் மொழியாது போனாலும் அல்லது செயலால் செய்யாது போனாலும் அந்த நிர்ணயத்தின் மூலமாக குஃபுர் ஏற்பட்டுவிடும். அப்ப இந்த மூன்று விடயங்களினாலும் குஃபுரு ஏற்பட்டுவிடும். அப்ப இவைகளை விட்டும் ஒரு மூமின் தன்னுடைய ஈமானை பாதுகாத்துக் கொள்வது வாஜிப் என்கிறார்கள் அஷ்ஷேக் அப்துல் சமீ வலியுல்லா ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள். எனவே இவ்வாறு எங்களுடைய ஈமானை நாங்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் அஷ்ஷேக் முஸ்தபா இப்னு பாபா ஆதம் ரஹ்மத்துல்லா அலைஹி அன்னவர்கள் எங்களுக்கு மீசான் மாலை என்று சொல்லக்கூடிய ஒரு நூலை எழுதி தந்துள்ளார்கள். அதை படிப்பதின் மூலமாக நாம் குஃபுரை ஏற்படுத்தக்கூடிய விடயங்களை விட்டும் எங்களை தவிர்த்து தவிர்த்து கொள்ள முடியும் என்பதை நினைவூட்டுகிறேன்.
மேலும் சொல்கிறார்கள், ஆகையால் ஃபித்னாவுடைய காலத்தில் சலாமத்தாகிய வழியை தேடிக்கொள்வது புத்தியாயிருக்கும். அஷே அப்துல் சமி வலியுல்லா ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் தங்களுடைய காலத்திலே சொல்கிறார்கள், அதாவது இன்றைக்கு முப்பது நாற்பது வருடங்களுக்கு முன்னால் சொல்கிறார்கள், ஃபித்னாவுடைய காலம் இது. அப்போ இந்த ஃபித்னாவுடைய காலத்தில் சலாமத்தாகிய வழியை தேடிக்கொள்வதுதான் ஒரு புத்தியுள்ளவன் செய்யக்கூடிய வேலை. அப்போ நாங்கள் முப்பது வருடங்கள் நாற்பது வருடங்களை கடந்து இருக்கிறோம். அப்போ எங்களுடைய இந்த காலம் அன்றைய காலத்தை விட ஃபித்னா அதிகமாக இருக்கக்கூடிய காலம். ஏன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல் சொன்னார்கள், இந்த ஃபித்னாவை பற்றி சொல்கின்ற பொழுது மறுமை நாள் ஏற்படுத்தும் ஏற்படும் பொழுது ஃபித்னாக்கள் அதிகமாகிவிடும். அப்போ நாளுக்கு நாள் காலங்கள் கடந்து செல்ல செல்ல ஃபித்னா அதிகமாகிக் கொண்டே வரும். அந்த ஃபித்னாவில் சிக்கிவிட்டால் அந்த சலாமத்து போய்விடும். அதனால தான் அந்த சலாமத்துடைய வழியை தேடிக்கொள்ளும்படி அஷே அப்துல் சமீ வலியுல்லா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள். இப்போ சலாமத்துடைய வழி எங்களுக்கு எது? எங்களுடைய தரீக்காவுல நிலையாக நிற்பது, எங்களுடைய ஷேகுமார்களை நாங்கள் பின்பற்றுவது, அதன் மூலமாகத்தான் எங்களுக்கு சலாமத்துடைய வழி கிடைக்கும். அந்த வழியை நாங்கள் புறக்கணித்து விட்டால் நிச்சயமாக ஃபித்னாவிலே குழப்பங்களிலே மாட்டிக்கொள்வோம். எனவே நாங்கள் எங்களுடைய ஷேகுமார்களுடைய வழியில் நிலையாக நின்று கொள்ள வேண்டும். மேலும் சொல்கிறார்கள், இகழப்பட்ட குணங்களை விட்டும் ஒளிந்து புகழப்பட்ட குணங்களை கொண்டு வர்ணிப்பு பெற்ற முன் சொல்லப்பட்ட உஸ்தாதுமார்கள் வைத்த வசியத்துக்களை பேணி நடப்பது போதுமானதாக இருக்கும். அதாவது அந்த ஃபித்னாவை விட்டு எங்களை பாதுகாத்து கொள்வதற்கு அவர்கள் சுருக்கமாக சொல்கிறார்கள். அதாவது அதாவது ஏற்கனவே சொல்லப்பட்டதை போல எங்களுடைய ஷேகுமார்கள், எங்களுடைய மஷாஹிமார்கள் அவங்க எங்களுக்கு செய்த உபதேசங்கள், வசியத்துக்கள், அவைகளை நாங்கள் பின்பற்றினால் அது போதுமானதாக இருக்கும். என்றால் அந்த சலாமத்துடைய வழிக்கு அதுவே எங்களுக்கு போதுமானதாக இருக்கும், வேறொன்றும் தேவையில்லை. அப்போ ஃபித்னாவில் மாட்டிக்கொள்ளாமல் சலாமத்தாக இருப்பதற்கு எங்களுடைய ஷேகுமார்களை ஷேக் ஷேகுமார்களுடைய நல்லுபதேசங்கள், வசியத்துக்களை பின்பற்றுவது எங்களுக்கு போதுமானது. அதன் மூலமாக நாங்கள் அந்த சலாமத்துடைய வழியை தேடிக்கொள்ளலாம். மேலும் சொல்கிறார்கள், சிறு பிள்ளைகளையும் நேரான விசுவாசத்தின் பேரில் பேணி காத்து கொள்வதும் அவர்களுக்கு சாலிகான முன்னோர்களை நினைப்பு வைப்பதும் வருத்துவதும் வேண்டுமானதாக இருக்கும். எங்களுடைய சிறுவர்களையும் பாதுகாப்பதற்கு அவர்கள் சொல்கிறார்கள். அதாவது எங்களுடைய சிறுவர்களும் விசுவாசமுள்ள நல்ல உறுதியுள்ளவர்களாக அவர்களையும் நாங்கள் ஆக்க வேண்டும். அதற்குரிய வழியை நாங்கள் காட்டிக் கொடுக்க வேண்டும். அவர்களும் பித்னாக்களிலே போய் மாட்டிக்கொள்ளாமல், வழிகேடுகளிலே போய் சிக்கிக்கொள்ளாமல் அவர்களையும் பாதுகாக்கும்படி அஷ்ஷேக் அப்துல் சமீ வலியுல்லா அவர் எங்களுக்கு சொல்கிறார்கள். இதனால் சொல்கிறார்கள், அந்த எங்களுடைய பிள்ளைகளுக்கு எங்களுடைய முன்னோர்களான அந்த மஷாஹிமார்கள் அவர்களை பற்றி சொல்லிக் கொடுக்க வேண்டும். அவர்களுடைய செய்திகளை, அவர்களுடைய வசியத்துக்களை சொல்ல வேண்டும். அவர்களை ஞாபகமூட்டும்படி சொல்கிறார்கள். எனவே எங்களுடைய சேகுமார்கள், அதுபோன்று வலிமார்கள், நபிமார்கள் இவர்களுடைய சரித்திரங்களை அவர்களுக்கு சொல்லி அவர்களுடைய அந்த விசுவாச விசுவாசத்தையும் உறுதியாக்க வேண்டும். அவர்களுக்கு நல்வழியை காட்டிக் கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஏனென்றால் இன்று நாம் பார்க்கிறோம், எவ்வளவோ பெற்றார்கள் இந்த தரீக்கத்தினுடைய வழியிலே இருக்கிறார்கள். ஆனால் அவருடைய பிள்ளைகளை பார்த்தால் தக்கியாவுக்கு எந்த ஒன்றுக்கும் வராமல் தக்கியாவை விட்டு தூரமாய்க் கொண்டிருக்கிறார்கள். எனவே நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளையும் தக்கியாவுக்கு அந்த பருவ வயது அடைந்தன பின்னால அந்த தக்கியாவுடைய அமல்களை காட்டி கொடுக்க வேண்டும். தக்கியாவுக்கு அவர்களை கூட்டிக் கொண்டு வர வேண்டும். அந்த நாங்கள் போன அந்த பாதையில், அந்த தக்கியாவுடைய தரீக்கத்தினுடைய பாதையில் அவர்களையும் நாங்கள் அழைக்க வேண்டும். எனவே நாங்கள் இந்த விடயத்தில் பாராமுகமாக இருந்துவிடக் கூடாது. எனவே சிலர்கள் அவருடைய பெற்றோர்களை பார்த்தால் தக்கியாவுடைய ஒரு அமல்களில் விடுபடாமல் கலந்து கொள்வார்கள். ஆனால் பிள்ளைகளை பார்த்தால் அவர்கள் அந்த தக்கியாவுக்கு எந்த ஒரு அமலுக்கும் கலந்து கொள்ளாமல் பொடுபோக்காக இருக்கிறார்கள், அலட்சியமாக இருக்கிறார்கள். இவ்வாறு இருந்தென்று சொன்னால் இப்போ எங்களுடைய எங்களுக்கு பின்னால் எங்களுடைய பிள்ளைகள் அப்போ இந்த வழியை விட்டும் அவர்கள் நீங்கி விடுவார்கள். அவ்வாறு நீங்கிவிட்டால் அவர்கள் சலாமத்துடைய அந்த வழியை விட்டும் தூரமாக ஃபித்னாவிலே மாட்டிக்கொள்வார்கள். இதனால்தான் அஷே அப்துல் சமீ வலியுல்லா ரஹமத்துல்லாஹி அலை அன்னவர்கள் எங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்கிறார்கள், எங்களுடைய பிள்ளைகளுக்கும் அந்த சாலிகான வழியை நாங்கள் காட்டி கொடுக்க வேண்டும். அதற்கு ஒரு உபதேசத்தையும் ஒரு வழியையும் காட்டுகிறார்கள். என்ன, எங்களுடைய முன்னோர்களான அந்த சேகுமார்களை பற்றி அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்படி சொல்கிறார்கள். எனவே இவைகளையும் நாங்கள் பேணிக்கொள்ள வேண்டும். மேலும் சொல்கிறார்கள், ஏனானால் இந்த காலமாகிறது உறுதியும் நேரான விசுவாசமுடைய விலவந்தம் குறைந்த காலமுமா இருக்கிறது. அப்ப இதை சொல்கிறார்கள் அஷ் அப்துல் சமீ வலியுல்லா ரஹமத்துல்லா அலை என்னவர்கள் இன்றைக்கு முப்பது நாற்பது ஐம்பது வருடங்களுக்கு முன்னால் சொல்கிறார்கள். பண்டைய காலத்திலே அந்த உறுதி, அந்த விசுவாசம், ஈமான் எல்லாம் குறைஞ்சு கொண்டு போகிற காலம் என்று சொல்கிறார்கள். அப்ப இன்றைய காலம் பண்டைய காலத்தில் இருந்ததை விட குறைந்து கொண்டுதான் போகும். என் மறுமை நாள் நெருங்க நெருங்க அந்த ஈமான், அந்த விசுவாசம் எல்லாம் குறைந்து கொண்டு தான் போகும். அப்படியான காலத்தில் நாங்கள் இருக்கிறோம். இப்படியான காலத்தில் எங்களுடைய பிள்ளைகள் எந்த வழியிலாவது இந்த ஃபித்னாவில் சிக்கிக்கொள்வதற்கு நெருக்கமாகத்தான் இருக்கிறார்கள். அப்ப எனவே நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளை பாதுகாத்து கொள்ள வேண்டும். அவர்களுடைய அந்த தக்கியாவை, ஷேகுமார்களை பற்றி உண்டான உறுதியை நாங்கள் அவர்களுக்கு ஊட்ட வேண்டும். மேலும் சொல்கிறார்கள், துனியாவுடைய வேலைகள் தன் பேரில் விதித்த நல் அமல்களை தப்ப வைத்து போடுகிற மட்டில் முடுகி இருக்கிறது. அதாவது இன்றைய காலத்திலே நாங்கள் பார்க்கிறோம், அதாவது துனியாவுடைய வேலைகளால் நல்லமல்களை செய்ய முடியாமல் போகிறது. துனியாவுடைய வேலைகளை வேலைகளுக்கு நாங்கள் முன்னுரிமை வழங்கி எங்களுடைய நல்லமல்களை செய்வதற்கு எங்களுக்கு நேரம் இல்லாமல் இருக்கிறது. இதனால் நாங்கள் துனியாவுடைய அமல்களை செய்து கொண்டு வருகிறோம், ஆனால் அதற்காக வேண்டி நல்ல அமல்களை நாங்கள் விட்டு விடுகிறோம். எனவே இப்படியா சொல்கிறார்கள். அப்படியான ஒரு காலத்திலே நாங்கள் இருக்கிறோம். துனியாவுடைய பராக்கினால் நல்ல அமல்கள் எல்லாம் எங்களுக்கு விடுபடுகிறது. மேலும் சொல்கிறார்கள், ஆகையால் தன் பேரில் விதித்த கடமைகளை செய்கிறத்துடன் உஸ்தாதுமார்களால் தக்கியாவில் ஏற்படுத்திய கருமங்களின் பேரில் பேணிக் கொள்ளுங்கள். அதாவது பெண்களுக்கு செய்ய வேண்டிய பரலான கடமைகள் இருக்கிறது. அப்போ ஒவ்வொரு மனிதர்களுக்கும் அவரவர்களுக்குரிய கட்டாயமாக செய்ய வேண்டிய கடமைகள், உதாரணமாக ஐந்து வக்து தொழுகையை தொழுவது, ஃபர்லான நோன்பை பிடிப்பது, அதுபோன்று பெற்றோர்களை கவனிப்பது, குடும்பத்துக்கு செலவழிப்பது, குடும்பத்தை பராமரிப்பது, இவைகளெல்லாம் ஒவ்வொரு மனிதர்கள் மீதும் கட்டாய கடமையான விஷயங்கள். இவைகளை கட்டாயம் செய்ய வேண்டும். ஷரியத்தினுடைய ஏவல்கள் இவை இவைகளை விட முடியாது. அப்போ இவைகளை செய்கிறத்துடன் எங்களுடைய சேகுமார்களால் தக்கியாவில் ஏற்படுத்திய கருமங்களின் பேரிலும் பேணிக் கொள்ளுங்கள். அதாவது தக்கியாவுடைய ஹிதுமத்துக்கள், தக்கியாவுடைய நல்லமல்களிலும் கலந்து கொள்ளுங்கள் என்பதாக சொல்கிறார்கள். இன்று நாம் பார்க்கிறோம், சிலரை பார்க்கிறோம், ஐந்து வகத்தும் தொழுவார்கள், குடும்பத்தை கவனிப்பார்கள், செலவழிப்பார்கள் குடும்பத்துக்காக. ஆனால் தக்கியாவுடைய நல்லமல்களில் கலந்து கொள்ள மாட்டார்கள், அதிலே ஏதோ தானோ என்று அலட்சியமாக இருப்பார்கள். அப்போ இப்படி அல்ல. அப்போ எங்களுடைய அந்த குடும்பத்தையும் பார்க்க வேண்டும், ஷரியத்தினுடைய பரலான அந்த கடமைகளை நாங்கள் செய்ய வேண்டும், அதுபோன்று தரீக்கத்தினுடைய அமல்களையும் நாங்கள் செய்ய வேண்டும். இரண்டையும் தான் சொல்கிறார்கள். இரண்டையும் இரண்டு கண் போன்று நாங்கள் பார்க்க வேண்டும். அப்போ நாங்கள் ஐந்து வக்கத்து தொழுதாலும், பரலா நோன்பு பிடித்தாலும், ஜக்காத்தை கொடுத்தாலும், குடும்பத்தை பார்த்தாலும், பெற்றோர்களை கவனித்தாலும் அதோடு நின்று விடுவதல்ல. இப்போ தரீக்கத்தினுடைய தக்கியாவுடைய எங்களுடைய சேகுமார்களால் அமல் எங்களுக்கு ஏவப்பட்ட அமல்களையும் நாங்கள் செய்ய வேண்டும். ராத்திபுக்கு வருவது, புர்தாவுக்கு வருவது, அசரப்பனியா மௌலது, வித்ரியா ஷரீஃப். அப்போ எங்களை எதிர்நோக்கி வரக்கூடிய இந்த ரமலான் மாதத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய அந்த வித்ரியா ஷரீஃப் எங்களுக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்றும் பல ஊர்களிலும் பலர் அதாவது தராவீஹ் தொழுகையை முடிந்ததன் பின்னால் இந்த வித்ரியாவுக்கு நிற்காமல் போய்விடுவார்கள். அப்போ இது இது வந்து எவ்வளவு பெரிய தரக்குறைவான ஒரு விஷயம் என்று சொன்னால் நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏன் எங்களுடைய மஷாஹிமார்கள் அந்த ரமலானில், அதாவது சஃபர் மாதத்தில் ஏற்கனவே அந்த வித்திரியா ஷரீஃப் எங்களுக்கு வைத்திருந்தாலும் இந்த ரமலானிலும் அந்த அந்த வித்திரியா ஷரீஃபை வைத்திருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். உதாரணமாக அதாவது தொழுகையை நாம் எடுத்துக்கொண்டால் இந்த தொழுகையை போன்று சிறப்பான எந்த ஒரு அமலும் கிடையாது. ஒரு மனிதன் அதாவது தன்னுடைய உடம்பால் செய்யக்கூடிய அமல்களிலே சிறந்த அமல் தொழுகை. அப்போ இந்த தொழுகையில் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஞாபகம் செய்யும்படி சொல்லியிருக்கிறான். எவ்வாறு ஞாபகம் செய்யப்படுகிறது? இதனால தான் அல்லாஹ் கடுமையாக்கி இருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது ஸலவாத்து சொல்வது தொழுகையின் ஃபர்லுகளில் ஒன்று. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அந்த அத்தஹியாத்தில், இரண்டாவது அத்தஹியாத்தில் சலாம் கொடுக்க முன்னால் ஓதக்கூடிய அத்தஹியாத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லவில்லையானால், அந்த ஸலவாத்தை விட்டு போட்டால் அவனுடைய தொழுகை அங்கீகரிக்கப்பட மாட்டாது. அப்போ எனவே தொழுகை என்பது அல்லாஹுக்காக என்ன செய்யக்கூடிய அமல். இப்போ இந்த அமலில் ஏன் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்ல சொல்கிறான்? ஏனென்றால் அல்லாஹுக்காக என்ன செய்ய வேண்டிய அமலிலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஞாபகம் செய்யப்பட வேண்டும். அது மாத்திரமல்ல, ஜும்மாவுடைய ஹுத்துபாவை எடுத்துக்கொண்டாலும் அந்த ஜும்மாவுடைய அந்த ஹுத்துபாவுடைய ஃபர்லுகளில் ஒன்றுதான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது ஸலவாத்து சொல்வது. அந்த ஸலவாத்தை விட்டு போட்டால் அந்த ஹுத்துபா கூடாது. ஹுத்துபா கூடாது போனால் ஜும்மா தொழுகையும் கூடாமல் போய்விடும். எனவே நாங்கள் சிந்தனை செய்து பார்க்கணும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய தனக்காக வேண்டி செய்ய வேண்டிய எல்லா அமல்களிலும் அவன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை ஞாபகப்படுத்தக்கூடிய அந்த இதை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அப்போ இது போன்றுதான் ரமலானிலும், இந்த ரமலானில் எவ்வளோ சிறப்புகள் இருக்கிறது. இப்போ இந்த ரமலான் எங்களுக்கு யாரால் கிடைத்தது? லைலத்துல் கத்ர் இரவு யாரால் கிடைத்தது? தொழுகை யாரால் கிடைத்தது? இப்போ இவைகள் எல்லாம் எங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வேண்டி அல்லாஹ் எங்களுக்கு தந்தது.
அப்போ எனவே தான் எங்களுடைய சேகுமார்கள் அந்த இவ்வாறான நல்லமல்களை எங்களுக்கு கொண்டு வந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை மறக்காமல் ரமலானிலும் அவர்களை ஞாபகம் செய்ய வேண்டும். எவ்வாறு தொழுகையில நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னவர்களை நாம் ஞாபகம் செய்கிறோமோ, ஜும்மாவுடைய ஹுதுபாவில் அவர்களை நாங்கள் ஞாபகம் செய்கிறோமோ, அவ்வாறு தான் இந்த ரமலானிலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நாங்கள் ஞாபகம் செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் இந்த வித்திரியா ஷரீஃபை எங்களுக்கு வைத்துள்ளார்கள். அது மாத்திரமல்ல, நாங்கள் இன்று ஹஜ்ஜுக்கு சென்றால் அல்லது உம்ராவுக்கு சென்றால் அந்த ஹஜ்ஜுடைய உம்ராவுடைய கடமைகளை எல்லாம் நாங்கள் முடித்துவிட்டு மதீனாவுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ரவுலாவை நாடி செல்கிறோம். அப்போ நாங்கள் ஹஜ்ஜை முடித்துவிட்டு உம்ராவை முடித்துவிட்டு மதீனாவுக்கு போகாமல் வருவதில்லை. உண்மையான மூமின்கள் வழிகேடர்கள் அவ்வாறு வருவார்கள், அவர்களுடைய விடயம் எங்களுக்கு தேவையில்லை. இப்போ இது போன்றுதான். அப்போ நாங்கள் இந்த தராவி தொழுகையை முடித்துவிட்டு அப்போ நாங்கள் அந்த வித்திரியாவுக்கு ஷரீஃபுக்கு வித்திரியா மஜ்லிஸுக்கு இருக்காமல் போனோம் என்று சொன்னால், ஹஜ்ஜு செய்துவிட்டு உம்ரா செய்துவிட்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை ரவுலாவுடைய ரவுலாவிலே போய் ஜியாரத்தை செய்யாமல் அவர்களை சந்திக்காமல் போனவர்களை போன்றுதான். ஏன் இங்கே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை ஞாபகப்படுத்தக்கூடிய அவர்களை புகழக்கூடிய இடத்துக்கு அவர்கள் வருவார்கள், அவர்கள் ஹாலிராகுவார்கள், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அப்படியான அந்த மஜ்லிஸை புறக்கணித்து விட்டு நாங்கள் போவோம் என்று சொன்னால், அந்த ஹஜ்ஜுக்கு சென்று விட்டு உம்ராவுக்கு சென்று விட்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ரவுலாவை புறக்கணித்தவர்களை போன்றாகி விடுவோம். எனவே நாம் எச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டும். எனவே எதிர்வரக்கூடிய அந்த ரமலானில் நாங்கள் தராவி தொழுகைகளெல்லாம் முடிந்து அந்த வித்திரியா ஷரீஃபில் இருந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை ஞாபகம் செய்துவிட்டு அவர்களுக்கு நன்றி செலுத்திவிட்டு செல்வோம் என்று சொன்னால் அப்பொழுதுதான் எங்களுக்கு அதிகமான பாக்கியங்கள் நிறைய நன்மைகளும் கிடைக்கும் என்பதையும் நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். மேலும் சொல்கின்றார்கள், தக்கியாவில் வரத்து போக்கை குறையாமல் நடங்கள். அப்போ இந்த இடத்திலும் சொல்கிறார்கள், தக்கியாவுக்கு வருவதை அதிகப்படுத்தி கொள்ளுங்கள், தக்கியாவுடைய அமல்களில் நீங்கள் கலந்து கொள்வதை தவற விடாதீர்கள் என்பதைத்தான் சொல்கிறார்கள். ஏனென்றால் தக்கியாவில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் சகல கருமங்களும் இருலோகத்திலும் சீதேவித்தனத்துக்கு சபபாயிருக்கும். அப்போ எங்களுடைய சீதேவித்தனத்துக்கு ஒரு முக்கிய காரணமாக இருப்பது தக்கியாவுடைய அமல்களில் நாங்கள் கலந்து கொள்வது.
துனியாவில் மட்டுமல்ல, இருலோகத்துக்கும் இம்மைக்கும் மறுமைக்கும் எங்களுக்கு சீதேவித்தனத்துக்கு காரணமாக இருக்கும் என்று சொல்கிறார்கள். எங்களுக்கு சீதேவித்தனத்துக்கு அப்பால் எது இருக்கிறது? ஒரு மனிதன் அமல் செய்வதெல்லாம் அந்த சீதேவித்தனம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான். அப்ப எங்களுடைய சீதேவித்தனம் அது கிடைப்பதற்கு ஒரு காரணமாக இருக்கிறது இந்த தக்கியாவுடைய அமல்களல்ல நாங்கள் பேணிக்கொள்வது. இதனால தான் அஹ்தல் மௌலானா நாயம் அன்னவர் கூட என்ன சொன்னார்கள்? இல்சமு தக்கியா வ ஷேக முஸ்தபா தஸ் அது, ஷேக் முஸ்தபா நாயகத்தையும் தக்கியாவையும் பற்றி பிடித்து கொள்ளுங்கள், இதால் அப்பொழுது நீங்கள் ஸ்ரீதேவித்தனம் அடைவீர்கள் என்று எழுத்திலேயே எழுதி எங்களுக்கு தந்துள்ளார்கள். அப்போ இதே எங்களுக்கு போதும். இதைத்தான் அஷே அப்துல் சமீ நாயம் அவர்கள் சொல்கிறார்கள். அப்போ ஸ்ரீதேவித்தனத்துக்கு காரணமாயிருக்கும் தக்கியாவுடைய அமல்களை பேணி தக்கியாவுக்கு வருத்து போக்கி அதிகமாக்கி கொள்கிறது. எனவே நாங்கள் இதையும் பேணிக்கொள்ள வேண்டும். மேலும் சொல்கிறார்கள், அதுகளில் நின்றும் உள்ளதுதான், அதாவது தக்கியாவுடைய அமல்களில் அந்த ஸ்ரீதேவித்தனத்துக்கு காரணமாக இருக்கக்கூடிய அமல்களில் உள்ளதுதான் ராத்திபுடைய விஷயம். அதாவது வெள்ளிக்கிழமை ராத்திபுடைய விஷயம். அது வெள்ளிக்கிழமை எங்களுக்கு காலையில் வைக்கப்பட்டுள்ள அந்த ஜீலானி ராத்திபு, இந்த ராத்திபை குறிப்பாக சொல்கிறார்கள். எல்லா அமல்களும் எங்களுக்கு சீதேவித்தனத்துக்குரிய காரணமாக இருக்கின்ற நேரத்தில் இந்த ராத்திபை விசேடமாக சொல்கிறார்கள். ஏனென்றால் எங்களுக்கு அந்த ஜீலான் ஜீலான் ராத்திபு வந்து விசேடமான ஒரு அமல். அந்த அமலை பத்தி பிடித்து கொள்வது அது சீதேவித்தனத்துடைய அடையாளம். எனவே நாங்கள் அந்த ராத்திபு மஜ்லிஸில் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும். இயன்ற வரையில் நாங்கள் எங்களால் முடிந்த அளவு தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும். இன்று பலரும் இந்த ராத்திபு மஜ்லிஸுக்கு வருவதில் மிகவும் அலட்சியமாக இருக்கிறார்கள். பலரும் அதாவது வெள்ளிக்கிழமை இரவு வருவார்கள், ஆனால் இந்த ராத்திபுக்கு வருவது குறைவாகவே காணப்படுகிறது. எனவே இதை நாங்கள் பேணிக்கொள்ள வேண்டும். தொழில் காரணமாக வர முடியாமல் போனாலும் நாங்கள் முடியுமான அளவு அந்த ராத்திபு மஜ்லிஸில் கலந்து கொள்வதற்கு முயற்சி செய்து கொள்ள வேண்டும். மேலும் சொல்கிறார்கள், தக்கியாவில் மௌலிதும் செலவாத்தும் ஓதுமிடத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நினைக்குதல் உண்டாகிறதெல்லாம் வேறே ஊசாட்டம் அணுகாமல் பேணிக் கொள்வது கொண்டாயிருக்கும். அதாவது தக்கியாவில் வைக்கப்பட்டுள்ள மௌலிதாக இருந்தாலும் செலவாத்தாக இருந்தாலும் அவைகளை ஓதுகின்ற நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாங்கள் நினைக்க வேண்டும். அவர்களை நினைக்க வேண்டும் என்று சொன்னால் வேறு விதமான துனியாவுடைய ஊசலாட்டங்கள், துனியாவுடைய எண்ணங்கள் எங்களுக்கு வரக்கூடாது. அவ்வாறு வராமல் இருந்தால்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த நினைவு எங்களுக்கு வரும் என்பதாக சொல்கிறார்கள். மேலும் சொல்கிறார்கள், அறிந்து கொள், இதுகளை ஏற்படுத்திய எங்கள் நாயகம் மௌலானா அவர்கள் எங்கள் கண்களுக்கு திரைக்கு பின்னாலேயாயிருந்த போதிலும் அவர்களை அவர்கள் கேட்கிறவர்களாகவும் அறிகிறவர்களாகவும் இருக்கிறார்கள் என்பது திட்டம். இதை விளங்கி அறிந்து பேணி நடந்து கொள் என்பதாக அஷே அப்துல் சமீ வலியுல்லா ரஹமத்துல்லாய் அலைஹி அன்னவர்கள் சொல்கிறார்கள். எனவே எங்களுடைய நாயகம் அஷே அஹமது பின் முபாரக் மௌலானா ரஹமத்துல்லா அலை என்னவர்கள் எங்களுடைய கண்களுக்கு தெரியாது போனாலும் அவர்கள் எங்களை பார்த்து கொண்டிருக்கிறார்கள், எங்களை அறிந்து கொண்டிருக்கிறார்கள். இதில் உறுதியாக இருந்து கொள்ள வேண்டும் என்பதை எங்களுக்கு சொல்கிறார்கள் அஷே அப்துல் சமீ வலியுல்லா ரஹமத்துல்லா அலை என்னவர்கள். எனவே நாங்கள் இவைகளை விளங்கி நடந்து கொள்ள வேண்டும். எனவே இன்னும் அஷே அப்துல் சமீ வலியுல்லா ரஹமத்துல்லா அலை அன்னவர்கள் தொடர்ந்து தங்களுடைய உபதேசத்தை செய்து கொண்டு போகிறார்கள். என்றாலும் நேரம் இடம் கொடுக்காத காரணத்தினால் இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். இன்ஷா அல்லாஹ் வேறு ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தால் எஞ்சிய அந்த உபதேசங்களை உங்களுக்கு சொல்லி காட்டுகிறேன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.